எனக்கு வந்த மாமா மாமா என் சாமிக்கு சொந்தம் இல்லை. நீலாத்தி மரம் போலந்து எங்களை பெத்தெடுத்த எங்களப்பா. நீ கேத்த விட்டா என் சாமியை மெத்த கட்டியே. நீ கேத்த விட்டு மெத்தையில இன்னைக்கு ரெண்டு அரும்பு கட்டி தொங்குதுன்னு இன்னைக்கு அரும்பு பாரு தமிழ. எனக்கு வந்த அத்தமாவா என் சாமிக்கு சொந்தம் இல்லை. நீங்க குட்டா குட்டா மாமரமா எங்களை பெத்தெடுத்த எங்களப்பா. இன்னைக்கு குயிலாலையா என் சாமிக்கு சத்திரம்மா. இன்னைக்கு குட்ட மரம் பட்டு போனா எங்களை பெத்தெடுத்த எங்களம்மா. இந்த குயில் வந்து என் சாமிக்கு எங்க அடையும்? எப்பா சிங்காரப்பா, இன்னைக்கு பாலால ஆர்ப்பாகம் எங்களை பெத்தெடுத்த எங்களப்பா. இன்னைக்கு பாம்பு முள்ள என் சாமிக்கு வேட்டையாடுவேன். இன்னைக்கு நாங்களை பார்த்து கொடுத்த இடம் எங்களை பெத்தெடுத்த எங்களப்பா. இன்னைக்கு பலன் இல்லா வாழ்வாச்சே. இன்னைக்கு படுக்கையில என் சாமி இன்னைக்கு கண்ணீராச்சே.
ஏய் அம்மா, உன் குறைய எடுத்துக்கிட்ட.
எம்மாத்திரம் இந்த ஊர்ல காய்ச்சி வராது பழகிற பாவி.
உன் குறைய எடுத்துக்கிட்ட. அந்த திட்ட குடி கோரிட்டுங்க போனாலும் திட்ட குடி கோரிட்டல உள்ளதானா எப்ப உன் குறையா தான் கேட்பாருல்ல. போன குடிய வச்சு
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, கடவுள் வாடா, இங்க வாடா.
உன் சலுப்பா எடுத்துக்கிட்ட. கடலூர் சர்க்காருக்கு போனாலும் அந்த சர்க்காருல உள்ள
இன்னைக்கு சர்க்காருல உள்ள தானா?
உன் சஞ்சலத்தை கேட்பாருல்ல.
அந்த சர்க்காரு உள்ளவங்க
உன் சஞ்சலத்தை கேட்பாருல்ல.
என் சஞ்சலத்தை கேட்பாரு இல்ல.
உன்னை சாத்தி வச்சு
கேட்பாரு இல்ல.
சொல்லலாமா? சொல்லலாமா?
சாட்சி வச்சு பாப்பாருன்னு சொல்லு.
ஏய் எப்பா, என் கூட பிறந்த அக்கா இன்னைக்கு
ஏன் பாப்பா?
ஏன் தம்பி
கத்திரிக்கா பிஞ்சிறாரோ,
அங்க பார்த்தா இவரா இங்க நானே சேர்த்து விட்டான்.
என் கத்திரிக்கா
இன்னைக்கு கத்திரிக்காய் பிக்கிறாரா
பிஞ்சிறாரோ, என் கூட பிறந்த அக்கா
என் கூட பிறந்தாக்க
நீ உக்காம்பு தங்க நேரம்.
சொல்லாதே, சொல்லாதே.
அது ஒண்ணு சொல்லி தப்பு இல்லை தம்பி.
ஆமாம்மா.
ஏய் அக்கா,
எல்லாம் என் தலையில போட்ட விதி.
ஒரு குங்கும பொட்டு வச்சு
நீ குங்கும என் தங்கச்சிக்கு பட்டு வச்சு
என் கூட பிறந்த அக்கா
நான் கூட அவன் கூட நான் பிறந்த அக்கா.
நீ கூத்து பார்க்க போனாலோ,
என்ன பேர் பப்ளி நிறைய பேர் கூத்து பாக்குறாங்க. நீங்க கூத்து பார்க்க போன யாரும்
எக்க நீ கூத்த நீ பார்க்க,
கூத்த நான் பார்க்க
எக்க உன் சுத்த நான் பார்க்க.
என்னடா என்னடா பேச்சு பேசுற? நல்லா பாரு, அவங்க அப்பா அப்பா
ஏய் அக்கா, அடி சந்தானா பொட்டு வச்சே
இன்னைக்கு சந்தானம் அன்னைக்கு பட்டு வச்சு
என் கூட பிறந்த அக்கா
என் கூட பிறந்த அக்கா
நீ சாமி பார்க்க போனாலோ,
இன்னைக்கு சாமி பார்க்க போனாலும்
எக்க நீ சாமி அடி பார்க்க,
இன்னைக்கு சாமியை நான் பார்க்கும்.
உன் சாமான நான் பார்க்க.
அப்பாடி சண்டாளா.